தீராத நோய்களை தீர்க்கும் கொல்லூர் மூகாம்பிகை. வெவ்வேறு பெயர்களில், வெவ்வேறு ஊர்களில், வெவ்வேறு வடிவங்களில், வெவ்வேறு பின்னணியில் உருவான அம்மன்களின் வரலாறை அறிந்து கொண்டால் சிலிர்ப்பை ஏற்படுத்தும். அப்படி ஒரு கோவில்தான் கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவில். கோவில் உருவான வரலாறு. ஆதிசங்கரர் முதன் முதலில் கொல்லூர் வந்தபோது கோல மகரிஷி என்பவர் வழிபட்டு சுயம்பு லிங்கம் மட்டுமே இந்த இடத்தில் இருந்துள்ளது. இந்த லிங்கத்தின் அம்பாள் அருள்பாலித்ததை உணர்ந்த ஆதிசங்கரர் அதன் முன்பாக அமர்ந்து தியானம் செய்தபோது அம்பாள் ஆதிசங்கரருக்கு காட்சி கொடுத்தார். அந்த உருவத்தை அடிப்படையாக கொண்டு மூகாம்பிகை அம்மன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த கோவிலில் அலங்காரம், புஷ்பாஞ்சலி, ஆராதனை ஆகியவை மட்டுமே நடைபெறும். அபிஷேகம் நடக்காது. இங்குள்ள லிங்கத்தின் நடுவில் ஒரு தங்க கோடு இருக்கும். லிங்கத்திற்கு அபிஷேகம் நடைபெறும் வேளையில் இந்த தங்கக்கோட்டை நாம் தரிசிக்கலாம். இந்த சிவலிங்கத்தின் இடதுபுறம் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியோரும் வலதுபுறம் லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி அருள்பாலிப்பதாக நம்பப்படுகிறது. அதே சமயம் இந்த லிங்கத்தை வணங்கினால் முப்பது முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும். பொதுவாக அனைத்து கோவில்களிலும் கிரகண நேரத்தில் நடை சாத்தப்படும். ஆனால் இந்த கோவிலில் நடை சாத்தப்படுவதில்லை. அதே சமயம் இக்கோவிலில் பூஜை செய்வதற்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு அனுமதி கிடையாது. முன்பொரு காலத்தில் முகாசுரன் என்ற அரக்கன் சிவனை நோக்கி தவமிருந்தான். அவனது தவத்தின் நோக்கம் நிறைவடைந்து விட்டால் உலகிற்கு துன்பம் ஏற்படும் என்பதால் தேவர்கள் அம்பிகையிடம் முறையிட்டனர். உடனடியாக முகாசுரனின் தவத்தை கலைத்து அதனுடன் அம்பிகை போரிட்டாள். அதில் அம்பிகையிடம் முகாசுரன் சரணடைந்தான். இதனால் அந்த அன்னை மூகாம்பிகை என அழைக்கப்படுகிறார். கோவில் அமைப்பு. கர்நாடக மாநிலத்தில் இருக்கும் கொல்லூர் மூகாம்பிகை ஆலயம் கேரள ஆலய பாணியை கொண்டுள்ளது. கோவிலுக்கு சென்றவுடன் முதலில் கொடிக்கம்பம், அதையொட்டி ஒரு கல்லில் ஆன விளக்கு தூண் உள்ளே உள்ளன. இந்த தூணில் ஆயிரம் விளக்குகள் ஏற்றலாம். கருவறையின் எதிரில் சிம்மம் உள்ளது. அன்னைக்கு முன்பாக ஸ்வர்ண ரேகையுடன் கூடிய ஜோதிலிங்கம் உள்ளது. மூலவரான அன்னை மூகாம்பிகை பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரம் அருள்கிறார். வெளிப்பிரகாரத்தில் சுற்றி ஸ்ரீ மூகாம்பிகையை நோக்கி மனம் உருகி பாடிய சௌந்தரிய லகரியை ஆதிசங்கரர் அரங்கேற்றும் அந்த சரஸ்வதி மண்டபம் என்ற கலா மண்டபம் இருக்கிறது.
ஆலயத்தில் தனி சந்நிதியில் முருகப்பெருமான் மேற்கு பார்த்து அருள்பாலிக்கிறார். மேற்கு கோபுர வாசலில் அருகில் வடமேற்கு மூலையில் கிணறு உள்ளது. அதற்கு முன் ஆஞ்சநேயர் சன்னதி, அதனை அடுத்து விஷ்ணு சன்னதி உள்ளது. வடகிழக்கு மூலையில் துளசி மாடம். அதனை அடுத்து அம்பாளின் பரிவார தேவதைக்கு எல்லாம் தளபதியான வீரபத்ரர் சன்னதி இருக்கிறது. முதல் பிரகாரத்தில் பஞ்சமுக சுயம்பு கணபதி, அடுத்ததாக பிராணலிங்கேஸ்வரர், சந்திரமௌலீஸ்வரர், நஞ்சுண்டேஸ்வரர், பார்த்தேஸ்வரர் ஆகியோருக்கு சந்நிதிகள் உள்ளன. இந்த கோவிலில் இவர்களை வழிபாடு செய்த பிறகுதான் மூகாம்பிகை அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற நடைமுறை உள்ளது. இக்கோவிலின் முன்பாக இருபத்தைந்து அடி உயரத்தில் ஒரு துரு பிடிக்காத இரும்பு தூண் உள்ளது. அது அன்னையானவள் முகாசுரனை அழிக்க பயன்படுத்திய திரிசூலம் என்று சொல்கிறார்கள். தொழிலில் வெற்றி பெற இத்தல அன்னைக்கு குங்கும அர்ச்சனை செய்கிறார்கள். நோய்களில் இருந்து விடுபட வடை நெய்வேத்தியம் செய்கிறார்கள். கல்வியில் சிறந்து விளங்க மகா திருமதுர நி நிவேதனம் செய்கிறார்கள். அதோடு இரவு ஒன்பது மணிக்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் கூறிய முறைப்படி இஞ்சி, குறுமிளகு, ஏலக்காய், திப்பிலி, லவங்கம், வெல்லம் ஆகிய மருத்துவ மூலிகை பொருட்கள் சேர்த்து கஷாயம் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த கஷாய தீர்த்தம் சகல தோஷங்களையும் இந்த தீர்த்தம் சகல நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது என்கிறார்கள். இந்த கஷாயத்தை அம்மனே தயாரிப்பதாக ஐதீகம். இந்த ஆலயமானது தினமும் காலை ஐந்து மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரையும், பிற்பகல் மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அமைப்பிடம்: பெங்களூரிலிருந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது கொல்லூர் மூகாம்பிகை அம்மன் கோவில். கர்நாடக மாநிலம் உடுப்பியில் இருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் இருக்கிறது.